உரிமை இல்லையா? இந்த தாலிபானிய தீய ஹிந்து விரோத ஸ்டாலின் அரசு தூக்கி எறியப்பட்டால் அன்றி ஹிந்துக்கள் சம உரிமையோடு தமிழகத்தில் வாழ முடியாது, முருக பக்தர்கள் முருகனை தரிசிக்க முடியாது, பீஸ்ஃபுல்லா இருக்க முடியாது அப்படிங்கிறத இந்த 2 நாள்ல இந்த அரசாங்கம் நிரூபிச்சிருக்கு. ஆகவே இதற்கு சரியான விடை ஏப்ரல் 26ல lock stock and barrel Stalin குடும்பத்தை வீட்டுக்கு அனுப்புறதன் மூலமாக தமிழக மக்கள் நிரூபிப்பார்கள்.
காவல்துறையினரோட நடவடிக்கையை எப்படி பாக்குறீங்க?
அதான் சொல்றேன், அத்துமீறுகின்ற செயல். ஏன்னு சொன்னா நீங்க வந்து யார் 144 தடை உத்தரவு போட்டிருக்காங்க? மதுரை கலெக்டர். மதுரை கலெக்டருக்கு அதிகாரம் தமிழ்நாடு பூரா இருக்கா? திருப்பூர்ல இருக்கா? காரைக்குடியில இருக்கா? திருநெல்வேலியில இருக்கா? சென்னையில இருக்கா? இவர் அதிகாரம் எங்க? மதுரை சிட்டிக்குள்ள. நீங்க மதுரை சிட்டிக்குள்ள அதுவும் 144 இருந்தாலும் 3 பேர் போனா அவங்களால கைது பண்ண முடியாது. இந்த கலெக்டர், இந்த கமிஷனர் யாருக்கும் அதிகாரம் இல்லை. 4 பேர் அதற்கு மேற்பட்டவர் கூடினாதான். அப்படி இருக்கும் பொழுது தமிழ்நாடு முழுக்க ஒரு ஒரு ஊர்லையும் ஹிந்து தலைவர்களை கைது பண்றது, வீட்டு சிறையில் வைப்பது, ஹிந்துக்களை எங்கேயுமே வந்து மூவ் பண்ண விடாம தடுக்கிறது, இது எல்லாமே தமிழக காவல்துறை தெரிந்தோ தெரியாமலோ ஸ்டாலின் ஆட்சிக்கு முடிவுரை துவங்கி இருக்கிறார்கள். ஆகவே காவல்துறையை பாராட்டுறேன்.
thirupurungkundram மலை வந்து தொடர்ந்து இதே அந்த விவகாரம் தொடர்ந்துகிட்டே இருக்கு. இதுக்கு என்ன சார் தீர்வு?
ஒரே தீர்வு, ரீலொகேட்டிங் தி தர்கா. எப்படி அயோத்தியில பாபர் மசூதி வேறு இடத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு தீர்வு காணப்பட்டதோ அதே தான் ஒரே தீர்வு. ஏன்னா முருகன் தான் சார் இருக்கார், நீங்க வந்தது பின்னாடி தானே, உங்களோட கிளைம் படியே நீங்க கடைசியில வந்திருக்கீங்க. அதனால இதை வந்து இதுக்கு ஒரே தீர்வு ரீலொகேஷன் ஆஃப் the Dargah.